வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, evening time, good evening. அம்மா முருகா, இந்த மாதத்துடைய சரி இந்த வருடத்துடைய இரண்டாம் நாள் கடந்து போயிடுச்சு. ரெண்டு நாள் தான் கடந்து போச்சுன்னு நினைக்காதீங்க. 365 நாள் கட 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 கடன்னு போயிடும். அது போகிறது நம்மளுக்கு எப்படி தெரியும்னா வயசானதான் தெரியும் இல்லையா? ஒவ்வொரு வருஷமும் கடக்கிறப்போ நம்ம வயசாகிட்டு இருக்கு, நம்ம லைனில் போகிறோன்னு தான் அர்த்தம். அடுத்து எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, நேற்று முந்தா நேற்றெல்லாம் பீச்சில், பெரிய பெரிய பப்பில், பெரிய பெரிய மாலில் வேறு லெவலில் பர்த்டே கொண்டாடினாங்க. ஹாப்பி நியூ இயருக்கு பயங்கரமாக கொண்டாடினாங்க. அது ஒரு போன வாரம் தான் எல்லாம் ரொம்ப சோகமாக இருந்தாங்க. அடுத்த சோகத்தை மறந்து சந்தோஷமாக இருக்காங்க. இதுதான் லைஃப் போல இருக்குது இல்லையா? ஜஸ்ட் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். விஜயகாந்த் சார் இறந்ததுக்கு தமிழகமே அழுதுச்சு. அதே தமிழகம் அடுத்த ஒரு வாரத்தில் சந்தோஷத்தில் திளைக்குது. நேற்று சன் டிவி நியூஸில் பார்த்தேன். எம்மா என்ன ஒரு சந்தோஷம். இதுதான் வாழ்க்கை. துன்பத்தையும் கடக்கணும், இன்பத்தையும் கடக்கணும் இல்லையா? Right, okay. பெரிய மனுஷனுங்க சரி, சின்ன ஆளுங்களும் சரி, எல்லாரும் happy new year. Thank you. நீ சாப்பிட்டியா?
இல்லைங்க, சாப்பிடணும். நாங்கள் டீ சாப்பிட போகிறோம். நானும் எங்கள் அம்மா.
எனக்கு காஃபி தான் பிடிக்கும். டீ சாப்பிட போறியா?
இல்லை.
ஓகே. நம்மள எப்பவுமே நான் காஃபி லவர், என் ஒய்ஃப் டீ லவர். நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க 50% காஃபி 50% டீ சொல்லியிருக்கிறீங்க. எனிவே சூடாக சாப்பிட்டா போதும். ஓகே, ஒரே நிமிஷம் காஃபி சாப்பிட்டு ஒரு சின்ன குட்டி கதை சொல்லட்டுங்களேன். இந்த குட்டி கதை இந்த வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்ல போகிற கதை. வெயிட், வளவலன்னு பேசாமல் சின்னதாக ஒரு கதையை சொல்லிட்டு கீழே போய் தம்பிக்கு இட்லி கொடுத்துட்டு மேலே வந்துடலாம். ஓகே, thank you. Coffee சாப்பிட்டு வந்துடுறேன். ஒரே நிமிஷம் இருங்க. ஓகே, என் தம்பிக்கு டீ தான் பிடிக்கும். கீழே போயிருக்காங்க. என் தம்பியை நான் கவனிக்கிறத விட எங்கள் ஒய்ஃப் நல்லாவே கவனிக்கிறாங்க. எனக்கு காஃபி கொடுக்குறாங்க எங்கள் ஒய்ஃபு, எங்கள் மாமியார், அப்புறம் வந்து என் தம்பிக்கு டீ, மேலே என் மருமக, என் மகன், அவங்களுக்கு பூஸ்ட். இருக்கிறது 5 பேர் 6 பேர், அதில் 3 விதமான சூடான உணவு. மாய் சூர்தி டே ஃபோன் கேர் ஒன்று சாப்பிட்டு வந்துடுறேன். சூரியன் எழுதியிருக்கான் சூப்பராக, நல்லா இருக்குங்களா?
ம்.
மீ ரா, இது என்னது?
மேடா.
யார் பேர்? யார் பேர்?
மேடமே.
யார் அது?
வெள்ளாம்பு.
யார் மீராமா? யார்?
மேட்ராம.
விக்கியோடைய விக்கிக்கு விக்கி பொண்டாட்டி.
ம். விக்க பண்றேன்.
Right, okay. சித்தி, விக்கி, மீரா, பாப்பா. Right, okay. Hand writing நல்லா இருக்கா சொல்லுங்கள். நிறைய வாட்டி நல்லா இருக்கு சொல்லியிருக்கீங்க. நல்லா இருக்குன்னு கேட்டியா?
நாளைக்கு.
ஆ, சூப்பராக இருக்கான். நீங்கள் தான் பாராட்டணும். Right, okay.
நாளைக்கு.
நாளைக்கு வணக்கம் வணக்கம்.
சரி, ஓகே.
நாளைக்கு இன்னைக்கு காப்பி அப்பப்பா நாளைக்கு வெட்ட தண்ணி போட்டு.
ம் வருஷம் ஃபுல்லாக வீடு தண்ணி போச்சான்னு தான் கேட்பான், கவலைப்படாதீங்க,
கவலை வேணாம்.
எல்லாம் சரியாயிடும். கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
நக்க நக்க
ஆ
இந்தாங்க சொன்னங்க வாங்க. பா எச்சிக்கா பா பா இச்சம்பா. உன்னை கடமை உன்னை
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்கிறோம்.
நான் கடமை
அப்பாடி. ஓகே,
கடமை
கடமை. ஐயோ சாரி சாரி சாரி, பட்டன் போட மறந்துட்டேன். பட்டன் போட சொல்கிறான். ஓகேவா?
கடத்துனக்கா பாப்போம் அக்கா கடத்துனக்கா தீ ஓட்டுரு.
சரி, ஓகே. இந்த அப்புறம் மேலே ஒரு கதை சொல்ல சொன்னேன் இல்லையா, அது ஒன்றும் கிடையாது.
தீ ஓட்டுரு கழுத்து
ஆ சரி. அது என்ன கதைனா, ஒரு குட்டி கதை தான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்.
மகவை
புதுசாக அவருக்கு சப்ஸ்கிரைபர் கேளுங்க.
தொக்கவன மகவை
சரி, ஓகே. உனக்கு வருமா? எனக்கு வராது, டைட்டாக இருக்கும்.
மகவன தொக்கவன மகவை
ஓகே, தண்ணி எடுத்து வச்சுக்கோ. ஓகே,
தொக்கவன மகவை
சரி சரி. ஒரு ஊரில் ஒரு காக்கா, என்னது
ஊரு காக்கா.
அந்த காக்கா பறந்து பறந்து ஒரு வீட்டு திண்ணையிலே இப்போ உட்காந்துருக்குமா. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள ஒரு கிளி தங்க கூண்டுல இருக்கான். இந்த காக்கா அந்த தங்க கூண்டுல கிளியை பார்த்து பொறாமையாக பார்க்குமா. நம்ம என்னடா இப்படி வெளியே கருப்பாக இருக்கும், ஆனால் வெளியே வெயிலையும் மழையிலையும் காஞ்சின்னு கிடக்குறோம். ஆனால் அந்த கிளி பாருங்கள், தங்கம் கூண்டு அழகாக இருக்குது. அதுக்கு வந்து பால் தராங்க, அப்புறம் கொய்யா தராங்க, திராட்சை தராங்க, அது கூட பேசுகிறாங்க, நம்மளை யாருமே கண்டுக்கலையே சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. டெய்லியும் வந்து அந்த கிளியை பார்க்குமா, கிளி அந்த காக்காவை பார்க்குமா, அந்த காக்கா கிளியை பார்க்குமா. ஒரு நாள் வீட்டில் யாருமே இல்லையா அவங்க வீட்டில். டக்குன்னு காக்கா அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு அப்படியே ஆச்சரியமாக கிளியை பார்த்துச்சான். அது கிளி கேட்டுச்சா, காக்கா என்ன எப்படி என்ன பார்க்குறதுக்கு, இல்லை நீ ரொம்ப கொடுத்து வச்சவன், ஒரு தங்க குண்டல் ஒன்று வச்சுருக்காங்க, உனக்கு பால் தராங்க, பழம் தராங்க, எல்லாம் தராங்க, உங்ககிட்ட அன்பாக பேசுகிறாங்க, ஆனால் என்னை யாரும் ஒன்றும் தரமாட்டேங்கிறான்னு கேட்டதுக்கு அந்த கிளி சொல்லிச்சான், என்ன காக்கா, நீ தான் கொடுத்து வச்சிருக்க, நினச்சப்போ ஊரெல்லாம் சுற்றுற, எங்கே வேணாலும் போகிற, எங்கே வேணாலும் வர, உனக்கு வந்து எல்லா இடத்துலையும் சாப்பாடு கிடைக்கும். ஆனால் இவங்க எனக்கு சாப்பாடு வைக்கிறப்போ நாக்கில் சூடு வச்சு நான் பேசணும் சொல்லிட்டு நாக்கில் சூடு வச்சு பேச வைப்பாங்க. நான் பேசினாதான் அவங்கள எனக்கு சோறு போடுவாங்க. என்னதான் தங்க கொண்டு வந்தாலும் உனக்கு இருக்க சுதந்திரம் எனக்கு இல்லை. நான் ஒரு கூண்டு கிளியாக இருக்கேன், ஆனால் நீ சுதந்திர பறவையாக இருக்கேன். எனக்கு வந்து சாப்பாடு வைக்கிறப்போ பேரை சொல்லு, அதை சொல்லு, இதை சொல்லு தான் சாப்பாடு வைப்பேன். ஆனால் உன்னை வந்து ஒரு விருந்தோ ஒரு அமாவாசையோ ஒரு நல்ல நாள்லையோ முதல்ல உன்னை வர வச்சு உனக்கு சோறு வச்ச அப்புறம் தான் அவங்களுக்கு உன்னை கூப்பிட்டு உட்கார வச்சு சோறு போடுறாங்க, கூப்பிட்டு வர வச்சு சோறு போடுறாங்க. எனக்கு நாக்கில் சூடு வச்சு தான் சோறு போடுறாங்க அப்படின்னு கிளி சொல்லிச்சான். இப்போ கொத்தமல்லி போட்டு வந்தேன், கத்துது அது இல்லை.
அந்த லப லப லப.
தினையும் போட்டேன், கொத்தமல்லியும் போட்டேன். அதனால இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறைக்கு இக்கரை பச்சை. நாம் நம்மளுக்கு மேலே இருக்கிறவங்க சூப்பராக இருக்குன்னு நினைக்கவே கூடாது. அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம்.
லபன் லபன் பண்ணி.
ஆ ஓகே, நம்மளுக்கு கொடுத்த லைஃப்பை நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்க வேண்டியது தான். அதான் ஒரு டைலாக் அடிக்கடி நான் சொன்னேன், நமக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. அடிக்கடி சொல்கிற டைலாக் இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. இந்த வருஷத்துடைய சிறந்த டைலாக் இதில் தான் இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தம்பி கூட்டிகிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
Wait,
வெயிட் வெயிட், கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க.
wait, wait.
நாளைக்கு சூரிய ஒரு கதை சொல்லலாம், ஓகேவா? சொல்கிறியா? நீ யோசிச்சு சொல்லலாம் கதையை. ஓகே, பாய் போடு.
பய போட்ட கிழமை.
Good night.
கொண்டு நல்ல பார்க்க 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 பா.
நாளை
குத்து குத்து முண்டுப்போ, குத்து குத்து முண்டுப்போ, குத்து குத்து முண்டுப்போ, குத்து குத்து முண்டுப்போ,
ஆ ஆ
குத்து குத்து முண்டுப்போ, குத்து குத்து முண்டுப்போ, குத்து குத்து முண்டுப்போ, குத்து குத்து முண்டுப்போ.
ஆ ஆ. Good night.
கொண்டு நல்ல பார்க்க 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 பார்க்க.